அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் சேங்கள் அருகில் 5 ஏக்கர் தோட்டங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு, ஒரு பண்ணை வீட்டோட குடியிருப்பு இருக்கிற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. அந்த வீடியோவில் தெரியறது தான். முற்றிலுமே தண்ணி பாய்ங்க. நல்ல செழிப்பான ஏரியா. எல்லாமே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிணத்துலையும் நல்ல தண்ணி இருக்குதுங்க. அதையும் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஏக்கர் விலைங்கிறது பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கலாங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா 14 அடி பொதுப்பாதை ஒன்று இருக்குதுங்க. ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ், ரோடு பேஸ் கவர் ஆகுங்க. அந்த மாதிரி தான் இடத்தோட அமைப்பு. அந்த 100 அடி இடத்துல வந்து அப்படியே உள்ளே வந்துக்கிற மாதிரி இருக்கும். ரோடு பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் தோட்டம் வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா இருக்குது. 2 பாதை இருக்குது. இடம் ஒன்று தார் ரோட்டு மேலே ஒன்று ஜாயிண்ட் ஆகும், ஒன்று பாதை மேலே இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இடம் நல்லா அருமையான இடங்க. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. அருகாமையிலே வீடு வாசல் எல்லாம் ஊர் எல்லாமே இருக்குதுங்க. இந்த இதில் தெரியறதாங்க 2 வீடு இருக்குது. நம்ம நேரில் பார்த்துட்டு என்னென்னு பேசிக்கலாங்க. இந்த பாதை தாங்க ஒரு பட்டா பாதை. ஓகே, நன்றி, வணக்கம்.